இருக்கிறது. இவ்விதமாய் சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஷபாலரபா ரிஷி கபாரபா சேமே பாலரபா. சத்துருவின் உட்புகுதல் இருக்காது, சாபங்கள் இனிமேல் நிலைக்காது. சத்துருவின் உட்புகுதல் இருக்காது, சாபங்கள் இனிமேல் நிலைக்காது. கூக்குரல் குழப்பங்கள் இருக்காது, குதூகலம் இனிமேல் குறையாது. கூக்குரல் குழப்பங்கள் இருக்காது, குதூகலம் இனிமேல் குறையாது. சத்துருவின் உட்புகுதல் இருக்காது, சாபங்கள் இனிமேல் நிலைக்காது. கூக்குரல் குழப்பங்கள் இருக்காது, குதூகலம் இனிமேல் குறையாது. குதூகலம் இனிமேல் குறையாது. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அந்த இஸ்ரவேல் புத்திரருக்கு கர்த்தர் உபாகமத்தில் ஆறாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். நீங்கள் சுதந்திரிக்க போற தேசத்திலே இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளின்படி செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு, எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். தண்ணீர்கள் தானியம் குறையாது, தடை செய்ய சாத்தானால் முடியாது. தண்ணீர்கள் தானியம் குறையாது, தடை செய்ய சாத்தானால் முடியாது. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பலவீனம் வியாதிகள் இருக்காது, பலனாய் சுகமாய் இருப்பாரே. பலவீனம் வியாதிகள் இருக்காது, பலனாய் சுகமாய் இருப்பாரே. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம்.
கண்ணீர்கள் கவலைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. ஷபாரமா சபாரபாலபா காசாரபா. கண்ணீர்கள் கவலைகள் மாற்றிடுவார், கருத்தாய் நம்மை காப்பாரே. கண்ணீர்கள் கவலைகள் மாற்றிடுவார், கருத்தாய் நம்மை காப்பாரே. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். சஞ்சலம் தவிப்பும் ஓடிடுமே, சந்தோஷம் நமக்குள் இருந்திடுமே. சஞ்சலம் தவிப்பும் ஓடிடுமே, சந்தோஷம் நமக்குள் இருந்திடுமே. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். வானம் வெண்கலமாய் இருக்காது, பூச்சி வயலை கெடுக்காது. வானம் வெண்கலமாய் இருக்காது, பூச்சி வயலை கெடுக்காது. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். குருடும் மலடும் இருக்காது, கூப்பிட்டால் பதிலை தருவாரே. குருடும் மலடும் இருக்காது, கூப்பிட்டால் பதிலை தருவாரே. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். ஆடுகள் மாடுகள் பெருகிடுமே, ஆசீர்வாதம் குறையாது. ஆடுகள் மாடுகள் பெருகிடுமே, ஆசீர்வாதம் குறையாது. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். வியாதிகள் பலவீனம் இருக்காது, காயங்களால் சுகம் தருவாரே. வியாதிகள் பலவீனம் இருக்காது, காயங்களால் சுகம் தருவாரே. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம்.
எதிரியின் ஆயுதம் வாய்க்காது, நம்மை எதிர்ப்போரை ஒரு கை பார்ப்பாரே. எதிரியின் ஆயுதம் வாய்க்காது, நம்மை எதிர்ப்போரை ஒரு கை பார்ப்பாரே. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். எண்ணங்கள் ஏக்கங்கள் தீர்ப்பாரு, எல்லாம் நிறைவேற்றி முடிப்பாரு. எண்ணங்கள் ஏக்கங்கள் தீர்ப்பாரு, எல்லாம் நிறைவேற்றி முடிப்பாரு. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். கவலைகள் கண்ணீர்கள் இருக்காது, கண்ணீர் அவரே துடைப்பாரே. கவலைகள் கண்ணீர்கள் இருக்காது, கண்ணீரை அவரே துடைப்பாரே. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். இவ்விதமாய் சீரைப்பெற்ற ஜனம் அது பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் அது பாக்கியம் உள்ளது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிறபடியால் இந்த ஆசீர்வாதங்கள் நமக்குள்ளும் நமது சந்ததிக்கும் வந்து அது வாய்க்கும். ஷபா ஹெமாசா கபா. வறட்சியும் உஷ்ணம் இருக்காது, குளிர்ந்த மேகமாய் இருப்பாரே. வறட்சியும் உஷ்ணமும் இருக்காது, குளிர்ந்த மேகமாய் இருப்பாரே. பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். சத்துருவின் உட்புகுதல் இருக்காது, சாபங்கள் இனிமேல் நிலைக்காது. சத்துருவின் உட்புகுதல் இருக்காது, சாபங்கள் இனிமேல் நிலைக்காது. கூக்குரல் குழப்பங்கள் இருக்காது, குதூகலம் இனிமேல் குறையாது. கூக்குரல் குழப்பங்கள் இருக்காது, குதூகலம் இனிமேல் குறையாது. ஆதார் பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். பயத்தோடு ஆராதிப்போம், பக்தியோடு ஆராதிப்போம், பிரியமாய் ஆராதிப்போம். ஜீசஸ்.
ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர்.